மக்களே வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சென்னையில் கிங் டிவிக்கு தாங்க நான் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். ஸோ அவங்க வந்து மத்தியானம் லஞ்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ ஒரு பெரிய கிராண்டான ஒரு லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. வீட்டு சாப்பாடு இருக்குது, நம்ம ஹோட்டல் சாப்பாடு இருக்குது, மீன் குழம்பு, அப்புறம் வந்து mutton, chicken, fish fry and வந்து மோர் குழம்பு, தயிர் குழம்பு, ரசம், கீரை குழம்பு, பருப்பு, பரோட்டா, அந்த இது என்னது அது கோவக்காய் பொரியல், இது எல்லாமே வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க.
கோவக்காய் பொரியல்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கிங் டிவியை வந்து எல்லாரும் வந்து உலகமெங்கும் ஒரு 10 சேனல் வந்து தொடங்கியிருக்காங்க. எல்லாரும் வந்து போட்ட டிவியை போட்டு பார்க்காம நம்ம கிங் டிவியை வந்து நீங்கள் வந்து டிவிலையோ இல்லை யூடியூப் சேனலோ நியூஸ் சேனலோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் கிங் டிவி இல்லை கிங் 24x7 அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வகையான நியூஸு, எல்லா ஒரு எப்படி சொல்கிறது, நிறைய வீடியோஸு எல்லாமே வந்து அதில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் கிங் டிவியை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கிங் டிவியில் வந்து நான் வந்து பேட்டி கொடுத்ததும் இவங்க பண்ண எனக்கு அழகான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, தம்பிங்க வந்து அவ்வளோ ஒரு பாசமாக இருக்காங்க. நான் சாரி, இந்த தம்பியை நான் காட்டவே இல்லை, சாரிடா தம்பி. இன்னொரு தம்பி எங்க?
மேலே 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 மேலே.
ஆமாம், எல்லாமே வந்து அவ்வளோ க்யூட் பர்சனாக இருக்காங்க தம்பிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பிங்க எல்லாத்தையுமே. ரொம்ப டீசெண்டாக, ஜென்யூனாக, ஜென்டிலாக இங்கே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி. Thanks எனக்கு மத்தியானம் அரேஞ்ச் பண்ணதுக்கு தம்பி. லஞ்ச் வந்து எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
இது என்னது, மட்டன் குழம்பா?
மட்டன் குழம்பு.
இது என்ன மட்டன் குழம்பு?
நான் பாயாசம் ஊற்றுங்க.
மீன் குழம்பு மீனோட இருக்கும்.
இது மட்டனா இது சிக்கனா என்னன்னு தெரியலையே, கொல கொலன்னு இருக்குது.
மட்டன் தாக்கா, மட்டன் தாக்கா, மட்டன்
மட்டன் தான்,
மேடம் வாங்க.
கொழுப்பு.
மட்டன் கொழுப்பு. Okay, thank you so much தங்கப்பிள்ள, thank you so much, tata.
Okay, நன்றிக்கா.
நன்றி, பாய்டா தங்கப்பிள்ள. கெட்ட கமெண்ட்லாம் வந்தால் பார்க்கக்கூடாது சரியா? ஆமாம், அது வரதான் செய்யும்.